Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. எப்பயும் போல் மார்னிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக எழுந்தாச்சு. எழுந்து பார்த்தீங்கன்னா பூஜை வேலை. இன்றைக்கி கிருத்திகை. நாங்கள் வந்து வருஷத்தில் 3 கிருத்திகை மட்டும்தான் கும்பிடுவோம். அதனால் வந்து இருந்தாலுமே நம்ம முருகர் ஸ்பெஷல் அப்படின்றதால தலை குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுறது. பார்த்திங்கன்னா ஆப்பிளும் உலர் திராட்சும் வச்சு காலையில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. பட் நைட்டு வந்து நாங்கள் கோவிலுக்கெல்லாம் அமாவாசைக்கு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததால் பார்த்திங்கன்னா சமைச்சு படுக்கிறதுக்கு சாப்பிட்டு படுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. பாத்திரம்லாம் அப்படியே போட்டுட்டு படுத்தாச்சு, கழுவல. இருந்தாலும் வந்து எனக்கு காலையில் பாத்திரம் கழுவுறது கொஞ்சம் கஷ்டம் தான். நைட்டோட நைட்டு தான் நான் எப்போவுமே வாஷ் பண்ணி வைப்பேன். அப்படி நைட்டு இருந்துச்சுன்னா எனக்கு எப்போவுமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் வாஷ் பண்ணி கொடுப்பாரு. அந்த மாதிரி அவர் தூங்கி எழுந்து வந்து ஃபஸ்ட்டு வேலையே எனக்கு வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி கொடுத்துட்டாரு. ரொம்ப ஹாப்பி அந்த வேலை முடிஞ்சதால். ஏன்னா சிங்க்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள். அதனால் எனக்கு ரொம்ப ஃப்ரீயாகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை தான். சாதம் வடித்தாச்சு. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் போட்டு இன்றைக்கி வந்து நான் கடைஞ்சிருக்கேன். உண்மையாகவே எல்லோரும் பிள்ளைங்களும் சரி அவரும் சரி ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. என்னென்னா பருப்பு போட்டு அதில் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சு புளி போட்டு கல் சட்டியில் கடைஞ்சேன் மெயினாக. அதுதான் அதனுடைய டேஸ்ட்டாக என்னமோ தெரியல. கல் சட்டியில் கடைஞ்சி பார்த்திங்கன்னா சூப்பராக தாளிச்சாச்சு. இதில் புளி போடாமல் கடைஞ்சா இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். புளி போட்டு கடைஞ்சா சாப்பாட்டுக்கு வேறு லெவலில் இருந்தது. சைடிஷாக பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். இதுதான் இன்றைக்கி வந்து லன்ச்சு. பார்த்திங்கன்னா ஆற வச்சு சாப்பாடு வந்து அவருக்கு பேக் பண்ணேன். பேக் பண்ணிவிட்டு அவர் எப்போவுமே சாப்பிடவே மாட்டார். இன்றைக்கி என்னன்னு தெரில, டேஸ்ட் பார்த்துட்டு வாசனையை பார்த்துட்டு நான் சாப்பிட்றேன்ப்பா இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு சாப்பிட்டாரு இன்றைக்கி. சரி ஓகே ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மார்னிங் சாப்பிடவே மாட்டார். அவர் இன்றைக்கி சாப்பிட்டது ரொம்ப ஹாப்பி. சரி காலையில் சாப்பிட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஏதோ கம்ப்ளைண்ட் கீழே வந்து ஏதோ ஒரு தம்பி வந்து அடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கா. எப்போவுமே சீக்கிரம் எந்திரிக்காதவ இன்றைக்கி எந்திரிச்சி குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்டிட்டு வந்தா. கொட்டிட்டு வந்து அவங்க அப்பாகிட்ட என்னை இந்த பையன் பண்ணிட்டான், அந்த பையன் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கா. எனக்கு பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே நான் வந்து காலைல எந்திரிச்ச உடனே காஃபி குடிக்கிறதில்ல. டைம் இருந்தால் தான் குடிப்பேன். ஏன்னா காஃபி குடிக்கிறதே ரிலாக்ஸ்க்காக தான் அப்படின்றதால அவர் கிளம்புன பார்த்து தான் நான் வந்து காஃபி போட்டுட்டு பாய் சொல்லிகிட்டே காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அவரும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டார். பாருங்கள், ஆஃபீஸ் போகிறாங்கன்னா டிப்டாப்பாக சமையல் எடுத்து சமைச்சு கொடுக்குறாங்க, எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நம்ம பாருங்கள் அழுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு வீட்டில் உட்காந்துட்ருக்கோம். அவங்களாம் சூப்பராக ஜாலியாக ஆஃபீஸ் கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பசங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே சரி வந்து பெரிய பாப்பா தூங்கிட்டே இருந்தா சரி ஆப்பிள் ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சின பாலை ஊற்றி சர்க்கரை போட்டு ஐஸ் கட்டியெல்லாம் நான் போடுறதில்ல. வெறும் ஒன்லி வந்து அப்படியே ஆப்பிள், சர்க்கரை, பால். பாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் தண்ணி தான் நிறைய இருக்கும். தண்ணி ஊற்றி தான் நான் பாலை காய்ச்சுவேன். ரொம்ப திக்காக பால் ஊற்றுறதில்ல. பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அப்படியே சூப்பராக குடிச்சிட்டாங்க. மீதி வந்து எடுத்து வச்சேன். ஏன்னா இன்னும் பெரிய பாப்பா எந்திரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவள் எந்திரிச்சு வந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா தூங்குறா. சரி எந்திரிச்சு வந்தோடனே குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி அப்படியே வச்சுட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணி அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் பசி எடுத்துச்சு. அதனால் என்ன பண்ணேன்னா தயிர் இருந்தது. தயிர் வந்து மிக்சியில் ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அடித்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக, ஏன்னா உடம்பு வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து குடித்தோம்னா நல்லது. அதனால தான் டிஃபன் பார்த்திங்கன்னா யாருமே சாப்பிடல. அவங்களாம் ஜூஸ் குடிச்சிட்டாங்க. நான் காஃபி 11 மணிக்கு நான் இதை சாப்பிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஒரு 3 கிழங்கு இருந்தது. சரி ஒரு மாதிரி சொத்தியாகிட போதே அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சு நானும் பாப்பாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆளுக்கு கொஞ்சம் வந்து இருந்ததை சாப்பிட்டோம். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சொத்தை இருந்துச்சு தான், அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்ல கிழங்கை மட்டும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோ நல்லது. நார் சத்து நிறைய இருக்குது அதில், ரொம்ப ரொம்ப நல்லது. என் பாப்பா ஏன் போய் மேலே நிற்கிறான்னா அவள் பக்கத்தில் வந்து அவங்க அக்கா விளையாடிட்டுருக்கா, அது கூப்பிட்றதுக்காக போகிறா. இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஈவினிங் வந்து அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஒர்க் அவுட்டுக்கு வந்து ஒரு 5, 5:30 ஆயிடுச்சு நான் இன்றைக்கி வர்றதுக்கு. வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அடுத்து வீட்டுக்கு என்ன சமையல் அப்படின்ற மாதிரி வீட்டில் அப்படியே பாருங்கள் எவ்வளோ டயர்டாக தான் நான் கிளம்பிட்டுருக்கேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு என்னுடைய ஒர்க் அவுட்டு. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன் நான். இங்கேருந்து வந்து நடந்து போகிற தூரம் தான் இருந்தாலும் சொட்டிங்ஸ் அதிகமாக இருக்குன்றதால எப்பவுமே நான் வண்டி தான் எடுத்துகிட்டு வருவேன், வண்டியிலே தான் போவேன். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜ்மா சுண்டல் வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். அதை அவிச்சி நான் வந்து கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் நம்ம வந்து செய்யும்போது அப்படின்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சே வச்சுட்டு போயிருந்தேன். வந்தவுடனே எனக்கு கொஞ்சம் அது ஈஸியாக இருந்தது. கிரேவி வச்சுட்டு அடுத்து வந்து சப்பாத்தி போட்டேன். சப்பாத்தி போட்டு நான் பாப்பாங்கெல்லாம் சாப்பிட்டுறோம். சாப்பிட்றதுக்காக ஒரு 6-7 சப்பாத்தி போட்டால் அதுக்குள்ளே அவருமே வந்துட்டார். சரி கூடவே அவருக்கும் சேர்த்து 2 சப்பாத்தி போட்டுட்டு எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா கிரேவி பாருங்கள் சூப்பராக இருந்தது. பாப்பாங்கெலாம் ரொம்ப பிடிச்சது, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எல்லா சுண்டலையுமே நான் இப்படி தான் செய்வேன். ஏன்னா சுண்டலாக தாளித்து தர்றதாவ இது வந்து கிரேவியாக பண்ணும்போது அந்த மசாலாவோடு சேர்த்து ரொம்ப பிடிக்குது. அதனால் வந்து நான் வந்து எப்போவுமே ரெகுலராக வந்து சப்பாத்திக்குனாவே சுண்டல் கிரேவி தான். அது எந்த சுண்டலாக இருக்கட்டும் அதை நான் வந்து கிரேவி பண்ணி வச்சுருவேன். ஏன்னா உடம்புக்கும் நல்லது, சுண்டல் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு, குழம்புக்கு வேலை மிச்சம். இதுதாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.